பெரியூர் ஊராட்சி மன்ற சங்கரன்கோவில் ஊராட்சி ஒன்றியம் பெரியூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அண்ணாமலை அம்மா அவர்கள் சார்பாக இன்னைக்கு நடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தை அன்று ஆஹ், நடத்தப்பட்ட கிராம சபை கூட்டத்தில் செண்பகவல்லி ஒருங்கிணைப்பு குழு, நதிநீர் ஒருங்கிணைப்பு குழு த- தலைவர் வந்து ஆஹ், நம்ம தீர்மானத்தில் வந்து ஆஹ், மனு கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் வந்து எங்களோட தீர்மானத்தில் ந- ஏற்ற ஏற்றப்பட்டு கிராம சபைக்கு தீர்மானத்தில் ஏற்றப்பட்டு ஆஹ், நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பனையூர் பஞ்சாயத்துலேருந்து அது தீர்மானம் போட்டு அதுக்கு உண்டான அது சரி செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடு நாங்கள் இது பண்ணி தரோம். ஒப்பந்தம் ப கொடுத்துருவோம்.
நான் நிற்பது நிட்சேப நதி ஆற்றங்கரையில் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நிட்சேப நதி உருவாகிற செண்பகவல்லி அணை வந்து உடைஞ்சிருச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உடைச்ச அணைய அடைக்க முடியல தமிழக அரசால. தமிழக அரசு எத்தனை பேர் கேட்டுக்கொண்டாலும் கேரள அரசு நம்மளை மதிக்கிறது இல்லை. அந்த செண்பகவல்லி அணை வந்து உடைஞ்சதுனால இங்க பாருங்க, இந்த ஆறு காஞ்சி போய் கிடக்கு. நிட்சேப நதி ஐம்பது வருஷமா இதுல தண்ணி வரல. அந்த நிட்சேப நதியை வந்து இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு கிராம சபை கூட்டத்துல நாங்க ஒரு மனு கொடுத்திருக்கோம். அந்த மனுவை நிட்சேப நதியுடைய அந்த தண்ணி உற்பத்தி ஆகிற இடம் செண்பகவல்லி, அந்த அந்த உடைப்பை சரி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிராம சபை பனையூர், துரைசாமிபுரம், பெரியூர் மூன்று பஞ்சாயத்துகளையும் நாங்க தமிழர் நீதி கட்சி சார்பாக இன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறோம்.